ஸ்ரீ குருபியூ நமக ஸ்ரீ மகாபெரிவா சரணம் அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று வெள்ளிக்கிழமையுடன் மகாபெரிவா ஜெயந்தியும் இணைந்துள்ள இந்த நன்னாளில் மகாபெரிவாளுக்கு மிகவும் பிடித்தமானது மங்களங்களும் தரக்கூடியது தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்தோத்திரம் பெரியவா அனைவரையும் எப்போதும் சொல்ல சொல்லும் ஸ்தோத்திரம் அன்னை காமாட்சி போட்டி சொல்லும் காமாட்சி அம்மன் பெரியவா சொல்படி நாம் அனைவரும் இந்த நன்னாளில் பாராயணம் செய்வோம் இதை சொல்வோரது கஷ்டமும் வரும் உண்டாகும் கிடைக்கும் மனதில் பிரார்த்தித்து நம்பிக்கையுடன் இதை சொல்ல குருவருளும் திருவருளும் ஒரு சேர பெறலாம் இது அவரவர் கஷ்டங்கள் விலகி வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாக வழிவகுக்கும் இந்த காமாட்சியம்மன் விருத்தம் ஆழ்ந்த பக்தியின் வெளிப்பாடு உரிமை கோபம் பயம் தி என்று அனைத்தும் ஒருங்கே இணைந்த அற்புதமான பாடல் இதை இந்த நன்னாளில் பாராயணம் செய்து பலன் பெறுவோம் விருத்தம் மங்களம் சேர் மண்ணு காமாட்சி துங்கமுல நற்பதிகம் சொல்லவே திங்கட்புயும் பணியணியும் பரமன் உள்ளம் தனில் மகிழும் கயமுகன் ஐங்கரன் இரு தாள் காப்பு சுந்தரி நிரந்தரி துரந்தரி சூதியாய் நின்ற உமையே சுக்கரவாரத்தில் உனை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய் சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை விடுவாய் ஜகமலா முன்மாயை புகழவென்னாலும் சிறிய நாள் முடிந்திடாது சொந்த எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா சிவ சிவ மகேஸ்வரி பரமணிட ஈஸ்வரி மனோன்மணியும் நீ அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரஷியும் நீயே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடகம் தண்டை கொழுசும் பச்சை வைடூரியம் இழைத்திட்ட பாதச் சிலம்பினொளியும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும் முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட அழகும் சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கணமும் ஜகமலா விலை பெற்ற முகமெலா மொழியுற்ற சிறு காது கொப்பின் அழகும் அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்ல தீரமோ அழகான காட்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே கெதியாக உந்தனை கொண்டாடி நினது முன் குறைகளை சொல்லி நின்றும் என் மீதில் வறுமையை வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேனே சற்றாகிலும் மனது வை தென்னை ரட்சிக்க சாதகம் உனக்கில்லையோ மதிபோல ஒளியுற்ற புகழ் கரமுடைய மதகஜனையின்ற தாயே மாயனுடை தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே அதிகாரி என்று நான் ஆசையால் நம்பினேன் அன்பு வை தென்னை ஆழ்வாய் அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி காமாட்சிமையே பூமியிற் பிள்ளையாய் பிறந்தும் வளர்ந்து நான் பேரான ஸ்தலமும் அறியேன் பெரியோர்கள் தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றிக் கொண்டாடியறியேன் வா என்றுமின்றே சொல்லி வாயின பாடியறியேன் மாதா பிதாவினது பாதத்தை நானுமே வணங்கி ஒரு நாளுமறியேன் சத்குருவின் பாதார விந்தங்களை கண்டு சாஷ்டாங்கதென்ற நிடறியேன் ஆமிந்த பூமியில் அடியனை போல் மூடன் ஆச்சினி கண்டதுண்டோ அழகான காட்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அழகான காட்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே பெற்றதாய் மெத்தவும் நம்பி நான் பிரியமாயிருந்தேனமா பித்தலாட்டக்காரி என்று நான் அறியாது புருஷனை மறந்தேனமா பக்தனாயிருந்த முன் சித்தமும் இறங்காமல் பாரா முகம் பார்த்திருந்தால் பாலன் யான் விசனம் இல்லாமலே பாங்குடன் இருப்பதம்மா இத்தனை மோசங்களாகாது ஆகாது இது தர்மம் அல்லவம்மா எந்தனை இரட்சிக்க சிந்தனைகள் இல்லையோ இது நீதி அல்லவம்மா அத்திமுக நாசையால் புத்திரனை மறந்தாயோ அதை புரிகுவாய் அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி பூமையே மாயவன் மரகதவல்லினி மணிமந்திரகாரினியே மாயாஸ்வரூபினி மகேஸ்வரியுமான நீ மலையரசன் மகளான நீ தாயே மீனாட்சி நீ சர்குணவல்லினி தயாநிதி விசாலாட்சினி தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ சரவணனைவளும் நீ பேய்களுடனாடி நீ அத்தனிட பாகமதில் பேறு பெற வளர்ந்தவளும் நீ பிரவஸ்வரூபி பிரசன்னவல்லினி பிரியவுண்ணு நீ ஆனந்தவல்லினி அகிலாண்டவல்லினியே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சிவுமையே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சிவுமையே பொல்லாத பிள்ளையாய் இருந்தாலும் பெற்றதாய் புத்திகளை சொல்லவில்லையோ பேய்பிள்ளையானாலும் தான் பெற்ற பிள்ளையை பிரியமாய் வளர்க்கவில்லையோ கல்லாகிலும் மூச்சு நில்லாமல் வாய்விட்டு விட்டு கதறினான் அழுத குரலில் கடுகத நிலட்டில் ஒரு கூறுவதிலாகிலும் காதினில் நுழைந்ததில்லையோ ல்லாத மங்கள் என் மீதிலே நம்ம இனி விடுவதில்லை சும்மா இருவரும் அடிபிடித்து தெருதனில் வீழ்வதும் இது தருமம் அல்லவம்மா எல்லாரும் உன்னையே சொல்லியே இயேசுவார் அது நீதி அல்லவம்மா அழகான காட்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சிமையே முன்னையோ ஜன் மாத்திரம் என்னென்ன பாவங்கள் இம்மூடன் செய்தானம்மா மெய் என்று பொய் சொல்லி கைதனில் பொருள் தட்டி மோசங்கள் பண்ணினேனோ என்னமோ தெரியாது இக்கணம் தன்னிலே இக்கட்டு வந்ததம்மா ஏழை நாம் செய்த பிழை தாய் பொறுத்தருள் தந்து என் கவலை தீரும் அம்மா சின்னங்களாகாது ஜெயமில்லையோ தாயை சிந்தனைகள் சிந்தனைகளின் மீதில் வைத்து நர்பாகியம் அருள் சிவசக்தி காமாட்சினி அன்னவாகனமேறி ஆனந்தமாக உன் அடியேன் முன் வந்து நிற்பாய் அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அழகான காட்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே எந்தனை போலவே ஜனனம் எடுத்தோர்கள் இன்பமாய் வாழ்ந்திருக்க யான் செய்த பாவமோ இத்தனை வறுமையில் உன்னடியின் தவிப்பதம்மா உன்னையே துணை என்று உறுதியாய் நம்பினேன் உன் பாதம் சாட்சியாக உன்னை வேறு துணையினி யாரையும் காணின் உலகம் தனியனுக்கு பிள்ளை என்றென்ன நினை சொல்லாமலன் வறுமை போக்கடித்தன் நிரக்ஷி பூலோகம் மெச்சவே பாலன்மார் கண்டன் போல் பிரியமாய் காத்திடம்மா அன்னையே இன்ன முன் அடியே நிரக்ஷிக்க அட்டி அம்மா அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே பாரதனில் உள்ளளவும் தோடென்னை பாங்குடனி ரட்சிக்கவும் பக்தியாய் உன் பாதம் நிறந்தரிசித்த பாலருக்கருள் புரியவும் சீர்பெற்ற தேகத்தில் சிறுபிணிகள் வாராமல் செங்கலியன் அணுகாமலும் சேயனிட பாக்கியன் செல்வங்களை தந்து ஜெயம் பெற்று வாழ்ந்து வரவும் பேர் பெற்ற காலனை பின் தொடர ஒட்டாமல் பிரியமாய் காத்திடம்மா பிரியமாய் உன் மீதில் சிறியே நான் சொன்ன கவி பிழைகளை பொறுத்து ராக்ஷி ஆரதனில் மணல் குவித்து அரிய பூசை செய்த காம்பரி அழகான காட்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அழகான காட்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே எத்தனை தெரிய இன்னிலம்மா இனி ஆகிலும் வை தென்னை ரக்ஷியும் இனி ஜனனம் எடுத்திடாமல் முத்தி தர வேணுமென்ற உன்னையே தொழுது நான் முக்காலும் நம்பினேனே முன் பின்னும் தோணாத மனிதரை போல நீ முடித்திருக்காதேயமா வெற்றி பெற உன் மேதில் பக்தியாய் நான் சொன்ன விருத்தங்கள் பதினொன்றையும் விருப்பமாய் கேட்டு நீ அடித்திடும் செல்வத்தை விமலனாரே சபோரார் அத்தனிட பாகமதை விட்டு வந்தேயன் அருங்குரையை தீரும் அம்மா அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே